தோத்திர பண்டிகை ஆசரிப்போமே.
தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் மேட்டூர் சேகரத்தின் பனிரெண்டாவது தோத்திர பண்டிகை ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் ஒன்று ஆகிய மூன்று தினங்கள் ஆசரிக்க இருக்கிறோம். பிரதான பண்டிகை ஆராதனையில் நெல்லை திருமண்டல பேராயர் the Right Reverend A R G S T Barnabas அவர்கள் தேவ செய்தி அளித்து நம்மையும் நம்முடைய காணிக்கைகளையும் ஆசிர்வதிக்க இருக்கிறார்கள். வருடாந்தர கூட்டத்தில் மேற்கு சபை மன்ற தலைவர் Reverend Doctor Pray S James அவர்கள் தேவ செய்தி அளிப்பார்கள். மூன்று நாட்களும் மாலை வேளையில் பாகவதர் வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்களின் பஜனை நடைபெற உள்ளது. அனைத்து ஆராதனைகளிலும் யாவரும் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதம் பெற்று செல்ல அன்புடன் அழைக்கிறோம். யாவரையும் அன்புடன் அழைக்கும் திருச்சபை மக்கள் மற்றும் சேகர தலைவர் Reverend T Joel Sam Mervin.